Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் சக்தி வாய்ந்த அமாவாசை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் வருடத்தோட தமிழ் மாதத்தின் கடைசி அமாவாசைன்னு சொல்லலாம். இந்த நாளை சோமவார அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா திங்கட்கிழமை வந்திருக்கிறதுனால சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையில் நம்ம எந்த பரிகாரம் எந்த தாந்திரிகம் செஞ்சாலுமே அதற்கு பல மடங்கு சக்திகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் நிறையவே நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் முன்னோர்களோட ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் நமக்கு எந்த தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இந்த மாதிரி எந்த தெய்வத்தோட அருளும் எளிமையாக பெறக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகள், கந்திருஷ்டிகளும் நீங்கி நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் இருக்கணும், பண வரவு நமக்கு வரணும் அப்படின்னாலும் சரி, இந்த விஷயத்தை கட்டாயமாக நீங்கள் செய்யுங்க. இன்று இரவுக்குள்ளே இந்த இரண்டு பொருளை சேர்த்து ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும். ஜஸ்ட் அப்படியே அதை எரிச்சிருங்க, போதுமானது. பணம் பல மடங்கு சேர தொடங்கும், கடன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடையும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு கடன் பிரச்சனையிலேருந்து நம்மளால் வெளியே வர முடியும். ஸோ அந்த நெகட்டிவிட்டி ரிமூவ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் நிலவரத்துக்கும் நம்ம இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். சதா சண்டை வந்துட்டே இருக்குது வீட்டில், வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லை, ஒரு அமைதியான சூழ்நிலை இல்லை அப்படின்னாலும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். நமக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் வரணும், வீட்டில் பணம் எப்பொழுதுமே சேர்ந்துட்டு இருக்கணும், வற்றாத பண வரவு இருக்கணும், கடன் தொல்லை சீக்கிரமாக தீரணும் அப்படின்னாலும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். ஸோ பொதுவாகவே வீட்டில் நல்ல ஒரு கோவில் போன்ற ஒரு அமைதி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் மறக்காமல் செய்யலாம். குறிப்பாக இந்த அமாவாசை நாளில் செய்யும்பொழுது இன்னும் அதற்கு அதீத சக்தி கிடைக்கும். தினமும் முடிஞ்சவங்க தினமும் செய்யலாம், முடியாதவங்க செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களை கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்றதுக்கான வழி பிறக்கும். ஸோ இந்த இரண்டு பொருள் என்ன, இதை எப்படி எரிக்கணும், எரிச்சதுக்கப்புறமா அதை என்ன பண்ணணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஆல்ரெடி நம்மளுடைய பதிவில் அமாவாசை என்று இன்றைய தினம் குறிப்பாக மூன்று இடத்துல கல்லுப்பு வைக்க சொல்லியிருக்கேன். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகள் நீங்கிறதுக்கும், நமக்கு வற்றாத பண வர வர்றது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் நிலவரதுக்கும், அடுத்தவருடைய அந்த கண் பார்வை, கண் திருஷ்டி, பொறாமை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் இது எதுவுமே நம்மளை அஃபெக்ட் பண்ணக்கூடாது, நம்ம குடும்பத்தையும் வீட்டையும் அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவும் சரி, வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது எந்த விதமான கெட்ட எண்ணங்கள், கெட்ட சக்திகள் எதுவுமே உள்ளே வரக்கூடாது. அடுத்தவர்கள் வரவங்க எல்லாமே நல்ல எண்ணத்தில் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் பொறாமை எண்ணம், கெட்ட எண்ணத்தோடு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னாலும் சரி, இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். இந்த மூன்று இடத்துல எந்த இடத்துல நம்ம கல்லுப்பு வைக்கணும், இது எல்லாமே டீட்டெயிலாக நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த பதிவு பார்க்க விரும்புகிறவங்க, டைம் இருக்கிறவங்க கட்டாயமாக பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டில் டிஸ்கிரிப்ஷனை நான் கொடுக்குறேன். ஸோ அதையும் வந்து கட்டாயமாக பார்த்து இன்றைய தினம் அந்த இடத்துல எல்லாமே கல்லுப்பு வைங்க. நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு நிலவ ஆரம்பிக்கும். குறிப்பாக பசுமாட்டிற்கு என்ன தானம் செய்யணும் இன்றைய தினம், அதையும் நம்ம வந்து ஆல்ரெடி பதிவில் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே வீடியோட எண்டில் கொடுக்குறேன்.
அதையும் வந்து செய்யணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் செக் பண்ணி பார்த்துட்டு செய்யுங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம இரண்டு பொருளை சேர்த்து எரிக்க சொல்லியிருக்கோம். அந்த இரண்டு பொருள் எரிக்கிறதுனால நமக்கு என்ன நற்பலன், என்னெல்லாம் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இதை வந்து இன்றைய தினம் மட்டும் இல்லை, முடிஞ்சவங்க தினம்தோறும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு சில நாட்களே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி முடியலனாலும் சரி, இந்த நாள் இந்த மாதிரி நல்ல நாட்களில் மட்டும் தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. நம்ம கோவில்களுக்கு போனால் எப்படி ஒரு நல்ல நறுமணம், நல்ல ஒரு positivity நமக்கு கிடைக்கும், அதே மாதிரி ஒரு நறுமணம் சரி, அதே மாதிரியான ஒரு positiveenergy நமக்கு வீட்டில் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டே இருந்தாலும் நமக்கு அதற்கான வருமானம் வரல, பணம் வந்து பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்றவங்களும் சரி, இந்த விஷயத்தை தவறாமல் செய்யுங்க. இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் கற்பூரம். பூங்கற்பூரம் வாங்கிக்கோங்க, இல்லைனா இந்த மாதிரி கட்டி கற்பூரம், ஸ்கொயராக இருக்கக்கூடிய கற்பூரம் வாங்கிக்கோங்க. இது வந்து நல்லா எரியும். பூங்கற்பூரம் நம்ம பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருள். நம்ம பூஜைகளுக்கும் சரி, சுவாமி படங்களுக்கு ஆரத்தி எடுக்கும் பொழுதும் சரி, பூங்கற்பூரம் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த பட்டன் கற்பூரம் இது எல்லாமே பயன்படுத்த தவிர்த்துட்டு இந்த மாதிரியான கற்பூரங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. குறிப்பாக பச்சை கற்பூரம் வேறு, இந்த கற்பூரம் வேறு அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த கற்பூரம் தான் பச்சை கற்பூரம்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ நான் பச்சை கற்பூரம்ன்றது தனி நாட்டு மருந்து கடைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ ப பயன்படுத்தக்கூடிய கற்பூரம் பார்த்திங்கன்னா நார்மல் இந்த நம்ம கற்பூர ஆரத்தி காமிக்கக்கூடிய கற்பூரம் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன அகல் எடுத்துக்கோங்க, அதில் இந்த ஒரு கற்பூரம் வச்சுக்கோங்க. இந்த கற்பூரத்து கூட நமக்கு மூன்று கிராம்பு அப்படி இல்லைன்னா ஆறு கிராம்பு தேவைப்படுது. இந்த கிராம்பு cloves சொல்லக்கூடிய இந்த பொருள் பார்த்திங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள். ஆனால் லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருளை நம்ம எந்த இடத்துலலாம் பயன்படுத்தலாம்னா நிறைய பண வரவை சேர்க்கலாம் அப்படின்றது நான் ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பதிவில். ஸோ பணம் வைக்கும் இடத்துல, பர்ஸில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டு வைக்க சொல்லியிருக்கேன். இதை வந்து மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பு தான் நம்ம எடுத்துக்கணும். மொட்டு இல்லாமல் வெறும் காம்பு மட்டும் இருக்குன்னா அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஸோ மூன்றுலேருந்து ஆறு எண்ணிக்கைன்றது உங்களுடைய விருப்பம் தான். ஸோ நம்ம எந்த அளவு வேணால் போட்டுக்கலாம். இந்த கிராம்பு இதோடு சேர்த்து நம்ம ஏன் எரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நல்ல ஒரு positivity உங்களுக்கு கொடுக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். வீட்டில் எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகள் இருந்தாலும் வந்து நீக்கிடும். இந்த கண் திருஷ்டி, பொறாமை எண்ணம் எது இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே நீக்கிடும். வீட்டில் நல்ல ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கணும், வீடு எப்போவுமே அமைதியாக இருக்கணும், நல்ல ஒரு சாந்தமான நிலையில் இருக்கணும், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கணும், நமக்கு எப்பொழுதுமே பணம் வந்துட்டே இருக்கணும், இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரித்திர நிலைகள் நீங்கணும்னா இந்த விஷயத்தை நீங்கள் கட்டாயம் செய்யணும். இதில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இதை கொஞ்ச நேரம் எரியிற வரைக்கும் அப்படியே அதை பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குன்னா கடன் தீரணும், கடன் தீரணும்னு வேண்டிக்கோங்க. வருமானம் அதிகமாகணும், பணம் சேரணும்னு வேண்டிக்கோங்க. இதை வந்து ஹாலில் ஒரு இடத்துல வச்சுட்டு செய்யலாம். பூஜை அறையில தான் செய்யணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. ஹாலில் செய்யலாம். அதே மாதிரி அனைத்து மதத்தினருமே செய்யலாம். நீங்கள் ஜஸ்ட் ஒரு கற்பூரம் வாங்கிக்கோங்க வெளியே. அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம்பு சேர்த்து இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரங்கள் பொருளில் இந்த மாதிரி தனியாக நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சுக்கலாம். இதை வந்து ஹாலில் வச்சுட்டு ஜஸ்ட் அதை அப்படியே பார்த்துட்டே இருங்க. நல்ல ஒரு உங்களை சுற்றி ஒரு ஆறாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்ல ஒரு positivity அப்சர்வ் பண்ணி வைக்கும். இந்த கற்பூரம் கிராம்பு சேர்த்து எரிக்கிற இந்த ஒரு எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகளையும் கடன் பிரச்சனைகளையும் நீக்கிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு நிலவணும், நல்ல ஒரு பணவரவு இருக்கணும்னா நீங்கள் தினம்தோறும் செய்யலாம். இப்போ தினம்தோறும் எங்களால் இந்த மாதிரி கற்பூரம் ஏற்ற முடியல அப்படின்றவங்க தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், செவ்வாய் வெள்ளியில் தவறாமல் செய்யுங்க.
அமாவாசை பௌர்ணமி நாட்களை தவற விடாதீங்க. இந்த மாதிரி விசேஷமான நாட்களை இது செய்யும் பொழுது இன்னும் அதீத பலன் கிடைக்கும். இது அப்படியே எரியட்டும். இது வந்து சூடாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம எல்லா ரூம்லேயும் எல்லா கதவுகளுக்கு பின்னாடியும் காமிக்க போகிறோம். ஸோ இதை அப்படியே வைக்காமல் நம்ம பூஜை அறையில் கற்பூர ஆரத்தி காமிப்போம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தில் இதை அகல் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏற்றிக்கோங்க. அடுத்து இது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா எல்லா ரூம் கதவு பின்னாடியும் போய் காமிச்சிட்டு வாங்க. எரியும் போது காமிக்கணுன்ற அவசியம் கிடையாது. எரியும் போது ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ மனதார ஒருமுகப்படுத்தி மனசை உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை சொல்லுங்கள். கிராம்பு போடுறதுக்கு முன்னாடியுமே உங்கள் வேண்டுதலை சொல்லிவிட்டு அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை ஏற்றி விடுங்க. இது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நிலைவாசல், அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்க ஒவ்வொரு வாசல் கதவு, அதாவது நிறைய ரூம்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எல்லா ரூமில் இருக்கக்கூடிய அந்த கதவுகளுக்கு பின்பக்கமாக காமிக்கணும். இதுலேருந்து ஒரு வரக்கூடிய நறுமணம் ரொம்ப அதிகமாக வராது, ஆனால் லைட்டாக வரும். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் அதை அப்படியே ஹால்லேயே வச்சுருங்க. இது நல்லா எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா எல்லா ரூம்லேயும் காமிச்சதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே அதை வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இந்த நெருப்பு எல்லாமே அமர்ந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்படியே ஜஸ்ட்டு கொட்டி நீங்கள் வந்து ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு இதுலேயோ கொட்டி அதை வந்து தூக்கி போட்டுவிடுங்க. அப்படி வீட்டில் செடி இருக்குது, மரங்கள் இருக்குன்னா அதில் நீங்கள் கொட்டிடலாம், தவறு கிடையாது. இப்போ இதை வந்து எப்போ செய்யணும்னு கேட்பீங்க, எந்த நேரத்தில் செய்யணும்னு கேட்பீங்க. நீங்கள் அட்லீஸ்ட் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியாச்சும் இதை செஞ்சுட்டு போய் தூங்குங்க. தினம்தோறும் இதை செய்யலாம். தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி இதை செஞ்சுட்டு நீங்கள் ஜஸ்ட் அப்படியே போய் தூங்கிடலாம். பகல் நேரத்தில் செய்ய முடியுன்றவங்க பகல் நேரத்தில் செய்யலாம். ஸோ இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்பொழுது வேணால் அதை நீங்கள் செய்யலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு பதினைந்து நாள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பதினைந்து நாட்களில் நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த வருமானம் வரத்துக்கும் நமக்கு பணம் தேவை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, பண தேவைகள் சரியாகணும்னா கட்டாயமாக அந்த பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், லைட்டாக அந்த ஒரு புகை வருது, கிராம்புலேருந்து ஒரு மெலிசாக ஒரு புகை தெரியுதா, நல்ல ஒரு நறுமணம் இருக்குது. நம்ம கோவில்களுக்கெல்லாம் போனால் அந்த ஹோமம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி ஒரு நல்ல நறுமணம் இருக்கும், அந்த மாதிரியான ஒரு நறுமணம் வருது. இதை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு எல்லா ரூம்லேயும் காட்ட முடியும் அப்படின்றவங்க காட்டு காட்டுங்க. அப்படி முடியலன்றவங்க ஹால்லேயே உட்கார்ந்து இந்த நறுமணத்தை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு அப்படியே உட்காந்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை சொல்லிவிட்டு இந்த வாசனையை அப்படியே முகர்ந்து பாருங்கள். நல்ல ஒரு positivity உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த விளக்கு மட்டும் இல்லை, நான் பஞ்சகவி விளக்கு பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பஞ்சகவி விளக்கு வீட்டில் ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு அமாவாசை நாட்கள், பௌர்ணமி நாட்கள் எல்லாம். ஸோ அந்த விளக்கு முடிஞ்சவங்க அந்த விளக்கும் நீங்கள் ஏற்றலாம். இந்த இந்த விளக்குகள் எல்லாமே ஏற்றுறது நம்ம வீட்டில் நல்ல ஒரு positivity கொடுக்கணுன்றா. எதுவுமே முடியலனா கூட தினந்தோறும் காலை மாலை இரண்டு வேளையும் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுவீங்க, அதுவே போதுமானது. அதற்கப்புறமா இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை செய்ய தொடங்குங்க. நிறைய பேர் வந்து நான் தினந்தோறும் ஏற்ற முடியல அப்படின்றவங்க, ஒரு நாள் தான் ஏற்ற முடியுதுன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் அந்த ஹேபிட்டை மாற்றிக்கோங்க. தினந்தோறும் ஏற்றி பழகுங்க. வீட்டில் ஒரு ஒளி இருக்கணும் கண்டிப்பாக. அந்த ஒளி இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு விளக்கேற்றுறது, கற்பூரம் காமிக்கிறது, இது எல்லாமே அதுலேருந்து நல்ல நறுமணங்கள் வரும். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை துரத்தி அடிக்கும். அதற்காக தான். ஸோ அதே மாதிரி ஏற்றக்கூடிய அந்த கற்பூரமும் நல்ல ஒரு பிராண்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.